எண்பத்தி நாலு விதிகள் என்பது இதுவரையிலும் இல்லாத ஒன்று. நீங்கள் வந்ததற்கு பிறகுதான் நான் படித்து பார்த்தேன் முழுமையாக. ஆய்ந்து படித்து பார்த்ததற்கு பிறகுதான் அதில் இருக்க கொடுக்கப்பட்டிருக்கிற விதிகள் இதுவரையிலும் இல்லாத கூடுதல் விதிகளாக இருக்கிறது. அந்த விதிகளை நிறைவு செய்து அங்கே அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக கூடுதல் நாட்கள் தேவைப்படுகிறது.
அது சிரமம் ஆள்.
ஆகவே பதினெட்டாம் தேதி இன்று நடத்துவதற்கு இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதம் தர இருக்கிறோம். இப்போது பதினைஞ்சு நிமிடத்துக்குள் அங்கே கடிதங்கள் வழங்கப்படும். அதற்கு பிறகு எங்களுடைய தலைமையிட்ட எடுத்துச் சொல்லி நாட்கள் மாற்றுவதற்கு அவ்விடத்திலே அனுமதி பெறப்படும்.
சார், மற்ற கட்சிகளுக்கு இல்லாத விட நிபந்தனைகள் வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப அதிகமாக கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வரையிலும் இல்லாத ஒன்று. இது எப்படி சொல்வது என்பது பத்திரிகை நண்பர்களாக இருக்கிற நீங்கள் தான் அந்த செய்தியில் வெளியிட வேண்டும்.
இல்லை ஆளு
என்ன இப்போ வந்து கூட்டம் வந்து பதினெட்டாம் தேதியா?
பதினெட்டு மாற்றி வைக்கிற ஒரு நாள் பத்தாதுங்க.
சார், ஆளுங்கட்சியா
ம்.
இல்லை, அவங்க நம்பர் ஆஃப் டேஸ் வந்து எப்படின்னா அவங்க கொடுத்துருக்க அத்தனை கண்டிஷனுக்கு இதெல்லாம் பண்ணவே முடியாது. அந்த ரோடெல்லாம் காட்டினாங்க சுற்றி நீங்கள் வந்ததுக்கு பிறகு பல இடத்துல அந்த கார் பார்க்கிங்லாம் காட்டினாங்க. அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்குன்னு இவ்வளோ ஒரு நாலஞ்சு நாட்கள் முடிய முடியாது. அது ஒன்றும் கூடுதல் ரெண்டு நாட்கள் தேவைன்னு சொல்லியிருக்கா. அவங்க தேவையை பூர்த்தி செய்ததற்கு பிறகு நாளைக்குள்ளே அவங்க அனுமதி வழங்குவார் என்று நம்புகிறோம். அனுமதி வழங்கவில்லை என்றால் வழக்கு மன்றத்துக்கு செல்வோம்.
சார், இந்த ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் அவங்களுக்கு இவ்வளோ நிபந்தனைகள் போட்டிருக்காங்க, இல்லை நம்ம தாவேகாக்கு மட்டும் இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்?
அது அர இங்கே இருக்கிற அரசிடத்தை தான் கேட்க வேண்டும்.
இதை எப்படி சார் எதிர்கொள்ள போறீங்க?
இதை பற்றி எந்த கருத்தும் சொல்வது சரியாக இருக்காது.
சார், மழை வெயிலை தாண்டி வேற என்ன நிபந்தனைகள் சார் கொடுத்துருக்காங்க?
இல்லை இல்லை மழை வெயிலும் கேட்குறாங்க. அதுபோல் கண்டிஷன்ஸ் ஏதாச்சும் இது ஏற்பட்டால் என்ன சொல்ல போகிறீங்க, எவ்வளோ பேர் வருவார்கள், அவருடைய பெயர் பட்டியல் வேணும் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. வரை பெயரை பூரா எப்படி கொடுக்க முடியும்? நேம்ஸ் கொடுக்கவே முடியாது. நேம் கேட்டிருக்காங்க. அத்தனை பேர் வரையுடைய நேம் வேணுங்கிறாங்க.
இந்த விதிமுறைகள் தடைகளா
விதிமுறை ஐடென்டி கார்டு வேணுங்கிறாங்க. நிறைய சொல்லியிருக்காங்க எக்கச்சக்கமாக.
இந்த இந்த விதிகள் தடைகளா பாக்குறீங்களா சார்?
சார் இன்னைக்கு அண்ணா
இதை
இல்லை, இது விதிகளை பற்றி நான் சொல்லவில்லை. அது அவருடைய இருக்கின்ற சில விதிமுறைகள் இருக்கிறது. அதை பற்றி நான் உள்ளே செல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அதை சொன்னால் கூட வழக்கு போட முடியும். இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் கேஸ் பெண்டிங் இருக்குது, சிபிஐ இருக்குதுன்னு போட்டுருவாங்க. சிலதெல்லாம் தவிர்க்க முடியாத நம்ம பேச முடியல சொல்லுவாங்க.
சார்,
சொல்ல
அண்ணா
இந்த விதிகளை
புது
வேறுங்க சொல் இருங்க
விதிகளை பூர்த்தி செய்யறதுக்கு
புதுச்சேரியை
ஒன்னே நிமிஷம் சொல்ல ஒரே ஒரே நிமிஷம் சொல்கிறேன்.
கால அவகாசம்
சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன்.
சார் புதுச்சேரியை காட்டினதை
இல்ல, கால அவகாசம்
அண்ணாமலை அண்ணாமலை
விட
போதாதுங்கிறதுனாலதான் பதினெட்டாம் தேதிக்கு
இன்னைக்கு
சார் புதுச்சேரியை
மாற்றீங்களா?
சந்திச்சிருக்காங்க டிடிவி தினகரன்.
புதுச்சேரியை காட்டிலும் இங்கே கண்டிஷன் அதிகமாக இருக்கு எப்படி சார்?
ஆனா கூட்டம் எவ்வளவு வெற்றிகரமா நடத்தப்படும் சார்? அது மட்டும்
புதுச்சேரியை காட்டிலும் கண்டிஷன்
மிக
சார், கூட்டம் எவ்வளவு வெற்றிகரமா
சார் புதுச்சேரி சார் புதுச்சேரியை காட்டிலும் இங்கே கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கு சார்?
மிக சிறப்பாக நடத்தப்படும்.
இருக்கா அந்த மாதிரி போட்டு
புதுச்சேரி புதுச்சேரி இவ்வளோ கண்டிஷன் இல்லை.
சார் இன்னைக்கு அண்ணாமலை டிடிவி தினகரன் சந்திச்சிருக்காரு.
சந்திச்சிருக்காரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது வந்து இது இதுக்கு இப்போ திடீர்னு கருத்து கேட்டீங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. அவர் எதற்காக சந்தித்தார்கள் என்பதை என்னால் யூகிக்க முடியாது. இப்போது நான் இல்லை இப்போது நான் வந்திருக்கிறேன், இருங்க.
அது ஏன்
இதெல்லாம் முடிந்ததற்கு பிறகு நான் மாலையிலே மற்றவோடு பேசுவேன். பேசியதற்கு பிறகு கருத்துக்களை சொல்லுகிறேன்.
புதுச்சேரியில மத்திய அரசு விமர்சி விமர்சிச்சிருக்க விஜய் ஆஹ், ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாத நிலையில தான் இருக்காரு நயினார் நாகேந்திரன் விமர்சிச்சிருக்காரு.
அது நயினார் நாகேந்திரன் கருத்து. அவரே இல்லை, அவர் இல்லை இல்லை அவருடைய கருத்து அவருடைய ஜனநாயகத்தில் இருக்கிறது.
முதல்வராக ஆசைப்படலாமா அவரு அப்படிங்கிறாரு.
அவர் அதிமுக சேர்ந்து கொண்டாலும் கூட நன்றாக இருக்கும். பேசுவது பூரா அதிமுகவுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் பேசுவது பாரதிய ஜனதாவுக்கு அல்ல.